liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணியின் முதல் வெற்றி chandigarhmayor தேர்தலுடைய அந்த வெற்றியை பார்க்கப்படுது. உச்சநீதிமன்றம் அதில் தலையிட்டு அந்த தேர்தல் அதிகாரியை வந்து குற்றவாளியாக அறிவிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பாஜகவுடைய வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி, அதாவது ஆம் ஆத்மி இருபது வாக்குகள் பெற்று அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியாவில் வந்து எந்தவித தேர்தல் அதிகாரியும் ஒரு நீதிபதி வந்து குறுக்கு விசாரணை செய்யப்படலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது மட்டுமல்ல, ஒரு தேர்தல் அதிகாரியை நீதிமன்றம் எந்த அளவுக்கு கண்டிக்கவும் இல்லை, அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெற்றி மூலம் இந்தியா கூட்டணிக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும்னு பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கிறீங்க. நேயர்களுக்கு முதல்ல காலை வணக்கம். இப்போது இந்த தீர்ப்பானது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு அம்சங்கள் வந்து உள்ளடங்கி இருக்குது. என்ன அந்த மூணு அம்சம்னு பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே என்ன ஒரு பேசு பொருளாச்சுன்னா, ஜனநாயக படுகொலை இது, இந்த தேர்தல் நடந்த விதம், இந்த தேர்தலுக்கு பின்னாடி வந்த அந்த தீர்ப்பு, அதாவது இவர் தான் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஜனநாயக படுகொலைன்னு பதிவு பண்ணாங்க. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த நிலைப்பாடு, அந்த தன்மை, எந்த ஒரு சின்ன தேர்தலோ பெரிய தேர்தலோ நாங்கள் தோக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற அந்த ரெண்டாவது புரிதல். மூன்றாவது வந்து கட்சி பாகுபாடின்றி அரசியல் தாண்டி ஒரு நாட்டில் ஒரு தேர்தலுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது உச்சநீதிமன்றம் அதை எப்படி பார்க்கும், அதை எப்படி அதை சரி செய்யும், எப்படி நடவடிக்கை எடுக்கும்ன்றது காரணம். இப்போ இதை ஒன்று ஒன்று ஒரு ஒரு அம்சமாக நம்ம பார்க்கும்போது நம்ம கடைசி அம்சத்துலேருந்து ஆரம்பிப்போம். அதாவது ஒரு தேர்தல் அப்படின்றது வந்து நம்ம வந்து இந்த தேர்தல்ன்றது பார்த்திங்கன்னா இந்த சோழர் காலத்தில், அதுக்கு முந்தைய காலத்தில் இருந்து இந்த குடவோலை சிஸ்டம்லேருந்து தான் வருது. அது என்னென்னா, மக்கள் அதிகாரம் தான் எல்லாத்தை விட சிறப்பானது. மக்கள் தங்களை யார் ஆளணும், தங்களை யார் நிர் நிர்வாகம் பண்ணணும், யார் அரசியல் அமைப்புக்கு தகுதியானவர் அப்படின்னு பார்த்துட்டு அவங்களே வந்து வாக்கு செலுத்தி ஒரு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு முறை இருந்தது. அந்த முறை வந்து அதுக்கப்புறமா துண்டு சீட்டு போட்டு எழுதி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு மிஷின் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து இது வந்து ஒரு தேர்தல் ஆணையம் என்று இருக்கிறது. அப்படி ஒரு தேர்தல் ஆணையம்னு வரும்பொழுது அந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கோ, நீதிமன்றத்துக்கு என்ன சட்ட வலிமை இருக்கோ, அதே சட்ட வலிமை அதே அதிகாரத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி சொல்லுவோம் நம்ம ஆங்கிலத்தில். இப்போது கோர்ட்டு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து எலெக்ஷன் கமிஷனை வந்து நிர்பந்தம் பண்ண முடியாது. இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் தே எலெக்ஷனை வைங்க, இது ஏன் இன்னும் இது பண்ணலன்றது ஒரு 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 எல்லா நேரத்துலையும் வந்து அந்த சட்டத்தை பயன்படுத்தி கோர்ட்டு வந்து கேள்விகள் கேட்க முடியாது. சபாநாயகரும் அது மாதிரி தான் கிட்டத்தட்ட, கவர்னரும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான், அதே மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷனும். பட் இந்த விஷயத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாக தேர்தல் ஆணையத்தோட மாண்பு மரியாதை எல்லாம் இன்றைக்கி வந்து சந்தி சிரித்து விட்டது.
காரணம் என்னென்னா, நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, ஒரு தேர்தல் அதிகாரியாக இருக்கவர், ஒரு ப்ரெசைடிங் ஆஃபீஸர் வந்து அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு ஒரு நிலை, அதாவது பொதுவான ஒரு நிலை, ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், எது தர்மப்படி இருக்கோ அந்த நடைமுறை. அதாவது அதில் வந்து ராக்கெட் சயின்ஸில் மொத்தம் முப்பத்தாறு ஓட்டு, அந்த முப்பத்தாறு ஓட்டில் யாருக்கு எது வந்திருக்கோ அதை எண்ணி எந்த கட்சி ஜெயிச்சது அந்த கட்சியினுடைய வேட்பாளர் வந்து மேயர்னு அறிவிக்கணும். இந்த ஒரு சிறிய வேலையை கூட கொஞ்சம் கூட ஒரு ஒரு மாண்பு இல்லாமல், ஒரு ஒரு மரியாதை இல்லாமல் ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளினாலும் சரி, இது வந்து திருட்டுத்தனம், பச்சை அயோக்கியத்தனம்னு சொல்லுவோம். அதை தான் ஸ்டோலன் டெமோக்ரஸின்னு சொல்லிட்டு தான் தலையங்கம் எழுதுனாங்க. ஸோ அப்போ அந்த ஒரு டெமோக்ரஸியை ஒருத்தர் திருடுறாங்க, அதை வந்து ஆட்டுறாங்க அப்படின்னும் பொழுது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணமோ அந்த ஆர்டிக்கிள் பிரகாரம் ஒன் ஃபார்ட்டி டூ பிரகாரம் அதை கொண்டு வந்து காலி பண்ணிட்டாங்க. ஸோ இது மூன்றாவது பார்வை. இரண்டாவது பார்வை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மனநிலை. அதாவது வழக்காடு மன்றத்தில் இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விட்டது, நியாயத்தை வெளிப்படுத்தி விட்டது. அந்த அதிகாரியை இங்கே வர சொல்லுங்கள், என்ன பண்ணுறியா நீ, என்னமோ கேமரா பார்க்குறீங்க, அதை பார்க்குறீங்க, இதை பார்க்குறீங்க, என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான ஏஎஸ்ஜி சாலிசிட்டர் ஜெனரல் அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரவங்க எஸ்ஜி எல்லாம் வந்து என்னங்க நடக்குது, இது இது என்னங்க, இது ஒரு தேர்தலாங்க, இப்படி ஓப்பன் கோர்ட்டில் கேட்டு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஆம் ஆத்மி கட்சி கவுன்சிலர் என்ன பண்ணுறாங்க, மூணு பேர் போயிட்டு பாஜகவில் சேர்றாங்க. ஆம் ஆத்மிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆல்ரெடி மேயரும் வந்து நம்ம நிறுத்தினால தோக்கடிச்சிட்டாங்க. தோக்குனா ஃபோர்ஜரி பண்ணி இந்த சீட்டை வந்து கிறுக்கி அதை செல்லா ஓட்டாக ஆக்கி அது பிரகாரம் தோக்கடிச்சிட்டாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்க வேலையில் நம்ம ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து வேறு ஒரு மூன்று பேர் போய் அங்கே சேர்ந்துட்டாங்க. குதிரை பேரம் நடக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் எதிர்கட்சிகள் இந்திய கூட்டணியில் இருந்த எல்லா கட்சிகளுமே வந்து ஒரு திக்குமுடாடிட்டு இருந்த நேரத்தில் இந்த நாட்டில் வந்து நீதியரசர் நாங்கள் இருக்கிறோம், கோர்ட் இருக்குது, நேர்மை இருக்குது, ஜனநாயகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு தீர்ப்பு தான் இது. இது ரெண்டாவது பார்வை. மூன்றாவது, இந்திய கூட்டணிக்கு இது வந்து ஒரு சாதகமான ஒரு பார்வையா, இது இவங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றியா நீங்கள் கேட்டீங்க. அப்போ அதை பார்க்கும்போது என்னென்னா, நானே ஒரு சட்டம் படித்த மாணவனா என்ன நினச்சேன்னா, கோர்ட்டால் வந்து என்ன பண்ணுவாங்க, சரி மறுபடியும் மறுதேர்தல் வைங்க, இல்லை ஃபஸ்ட்லேருந்து அந்த முப்பத்தி ஆறு பேர் அதில் வந்து ஒருத்தர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்துடுவாங்க, சண்டிகரோட லோக்சபா எம்பி, மிச்சம் முப்பத்தஞ்சு பேர் ப்ளஸ் ஒன் முப்பத்தாறு பேரும் திருப்பி வாக்கு செலுத்த சொல்லுங்கள். அப்படி ஒரு வேளை வாக்கு செலுத்த சொல்லியிருந்தாங்கன்னா என்ன ஆகிட்டு இருக்கும்னா, பாஜக கேண்டிடேட் ஜெயிச்சு மேயர் ஆகிட்டு இருப்பார். அதுவும் ஒரு சாத்தியக்கூறாக இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துருமோன்னு கூட எனக்கும் ஒரு ஐயம் இருந்தது. ஏன்னா கோர்ட் வந்து பொழுதுக்கும் வந்து உட்காந்து கொண்டு பார்த்துருக்க முடியாது, யார் எந்த கட்சி போகிறாங்க, எங்கேருந்து எங்கே மாறுறாங்க, என்றைக்கு நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வரும். இது வந்து அரசியல் அமைப்பு சம்மந்தமான விஷயம். ஒருவேளை இந்த மாதிரி தீர்ப்பு வந்தாலும் இது வேணாம். பட் ஒரு ஒரு அருமையான தீர்ப்பை வந்து, அதாவது இது இந்தியா கூட்டணி, இது வந்து பாஜக தோற்று விட்டது அப்படின்றதெல்லாம் இது வந்து ஜனநாயக மக்கள் அதிகாரத்துக்கு கிடைத்த வெற்றி. இது வந்து நீ இதில் நீங்கள் ஆம் ஆத்மி கட்சி, congress, திமுக, bjp, அண்ணா திமுக அப்படியெல்லாம் இதில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்தவரையிலும் மக்களுக்கு கிடைத்த வெற்றி. மக்கள் வந்து என்ன ஆள்றவங்க யார் வரணும்னு நினச்சி அவங்க ஒரு சிந்தனை எண்ணோட்டத்தில் ஒரு சிந்தனையில் அவங்க வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்படின்னும் போது அதை போய் அரசியல் ஆதாயத்திற்காக அரசியல் பயன்பாட்டிற்காக நீங்கள் திருட நினைக்கிறது அது ஒரு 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 களவு வந்து தவிர்க்கப்படுகிறது. ஒரு திருட்டுத்தனத்தை மேயர் பதவி ஏலம் விடுறதோ திருடுறதோ திருடிட்டு போகிறதோ வேடிக்கை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதனால வந்து கண்டிப்பாக இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு பேசுபொருள். எனக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீது கொஞ்சம் வருத்தம் கூட. நான் இந்த தீர்ப்பு வந்த உடனே என்ன நினச்சேன், சட்டமன்றத்தில் நேற்று ஒரு கேக்கு வெட்டி அந்தந்த மாநிலத்தில் எங்கெங்கெல்லாம் சட்டமன்றம் நடக்குதோ அங்கெல்லாம் அந்த கேக்கு வெட்டி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஒரு தீர்ப்பு இது. இது என்னென்னா பூரா அதிகாரிக்கும் இது எடுத்துக்காட்டு. நீ தேர்தல் ஆணையமாக இரு, நீ கவர்னர் அலுவலகமாக இரு, நீ யாராக வேணா இரு, உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, அரசியல் சாசனம் அதற்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அது ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ மூலயமா வரும், ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் மூலயமா ரிட் பெட்டிஷனில் வரும், இல்லை ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் காலி ஆகும்போது உள்ளே வரும், இல்லை fundamental rights article nineteen bar ஒன்று உரிமைகள் மீறப்படும் போதோ, இல்லை ஜனநாயகத்துக்கு பாதிப்பு வரும்போதோ, இல்லை அந்த அந்த அரசியல் அமைப்பு யாருன்னா வந்து அதை ஏமாற்ற பார்த்தாங்கன்னாவோ கோர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மீண்டும் ஒரு முறை வந்து கோர்ட்டு வந்து தலையிட்டு ஒரு இந்த தேசத்துக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக இன்றைக்கி நீதிமன்றங்கள் திகழ்கிறது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா நீதியரசர் ஐயா chandra chud அவர்கள்.
ஒரு தேர்தல் அதிகாரி செய்த தவறுனால ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தையும் சந்தேகப்படுறது நியாயமாகுமா? ஏன்னா இதற்கு முன்னாடியும் அரசு நியமித்த தேர்தல் அதிகாரிகள் வந்து நியாயமாக நடந்திருக்காங்க, நல்ல பேரோடு இருந்திருக்கிறாங்க. அதுக்காக வந்து ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தையும் ஒரு ஒரு மத்திய அரசையும் வந்து ஒரு சந்தேக பார்வையோடு பார்க்குறது சரின்னு பார்க்குறீங்களா?
இல்லை, நான் ஒரு பத்திரிகையாளராக வந்து இல்லை இந்த இப்போ என் போன்ற பத்திரிகையாளர்கள் வந்து நாங்கள் என்றைக்குமே தேர்தல் ஆணையத்தை வந்து குறை சொல்கிறது எங்கள் வேலை கிடையாது. பட் உங்களோட லட்சணம், உங்களோட யோகிதை அப்படி இருக்கிறது. இங்கே மாநில சட்டமன்றத்தில் கூட பார்த்திங்கன்னா தேர்தல் நடந்தது திமுக ஆட்சி காலத்தில். சந்திரசேகர் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். எல்லா இடத்துலையும் வெட்டு கத்தி தூக்கிட்டு ஓடுறது பிரச்சனை ஆகிட்டு இருந்தப்போ என்ன பண்ணுதான், எனக்கு வயிற்று வலி இருந்தது பாத்ரூமில் இருந்தப்போ அன்றைக்கும் ஊடகங்கள் வந்து அவரை கிழிக்கின்னு கிழிச்சோம். அதே மாதிரி இப்போது இருக்கிறதுமே வந்து போன தேர்தல் வந்து என்ன பண்ணாங்கன்னா பிரதமரோட அலுவலகத்தோட அப்பாயின்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி முன்னையா பின்னையா பார்த்துலாம் வந்துட்டு நாங்கள் தேர்தல் அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையெல்லாம் வந்தது. அதாவது பிரதமர் ஆஃபீஸ் தான் முடிவு பண்ணுது தேர்தல்னு. இப்போ இந்த மாதிரி சர்ச்சை வர்றதே முதல்ல அவலம். இப்போது சேஷன் இருந்தார். சேஷன் இருந்த பொழுது வந்து ஒரு தேர்தல் ஆணையம் எவ்வாறு நடந்துக்கணும்னு அதற்கு ஒரு அதிகாரம் இருக்குது, நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆணித்தனமாக ஒரு நல்ல தீர்க்கமான ஒரு ஒரு முடிவுகள்லாம் எடுத்தார். சேஷனை யாரும் சேஷன் கமிஷனராக இருந்தப்போ யாருமே வந்து விமர்சனம் பண்ணலையே, அவரை வந்து இழிவாக யாரும் பேசவில்லையே. ஏன்? நரேஷ் குப்தா இருந்தார் தமிழகத்தில், அவரும் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தார். அவரை யாருன்னா வந்து வாய்க்கு வந்த மாதிரி எதனா பேசுனாங்களா, இல்லை யாருன்னா சாடுனாங்களா, இல்லை அவர் மீது எதனா குற்றச்சாட்டு? அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டுகள் வேறு, பொதுமக்கள் பார்வையில் பொதுமக்கள் என்னைக்குன்னா, ஆனால் இது அப்பட்டமாக தெரியுது. அது அவர் கேட்குறாரு, அதாவது கோர்ட்டெல்லாம் போட்டு வந்தால் அந்த அதிகாரி நிற்கிறார் கோர்ட்டுக்கு முன்னாடி, கேட்ட கேள்விக்கு பதிலுன்ற மாதிரி எப்படி அந்த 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 விசாரணையை நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கலாம், கண்கொள்ளா காட்சி அது.
குறுக்கு விசாரணை.
எது? ஆமாம், குறுக்கு விசாரணை. கோர்ட்டு கேட்குது, என்ன பண்ணீங்கன்னு கேட்குது. இல்லை, நான் வந்து இந்த வாக்கு சீட்டெல்லாம் எண்ணி எது கரெக்டாக இருக்குது எது தப்பாக இருக்குன்னு பார்த்து நான் பிரித்து முடிவு சொல்லணும், அதனால் அந்த ப்ரொசீஜர் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் உடனே உங்கள் அரசாணை அரசாங்கத்தில் அதை கோர்ட்டில் வந்து அஃபிடாவிட் வைக்கிறார். யார்? அந்த அதிகாரி. அந்த அஃபிடாவிட்டில் வந்து உண்மைக்கு மாறாக இருந்தால் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு தொடரலாம், அதான் சட்டம் சொல்லுது. அப்போ நீ பொய் சொல்லியிருக்கிற, நீ அது பண்ண மாதிரி தெரியல, எண்ணி கரெக்டாக போட்டால் அப்படி வந்திருக்காத, அது என்ன இன்டூ மார்க் போடுற அப்படின்றாங்க. இல்லை, நான் அதை சரி பார்த்தேன், நான் அதை கரெக்டாக பார்த்தேன் பேனா வச்சு, அப்புறம் அதில் அதில் ஏதோ கலங்கம் பண்ண மாதிரி இந்த டிஃபே டிஃபேஸ் பண்ண மாதிரி இருக்குது, மை ஏதோ போட்டு இல்லை கிறுக்குனா மாதிரி இருக்குது, என்ன பண்ணணும் இவர் மழுப்புறார். இல்லை, நான் என்ன நான் அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன், என் கையெழுத்து போட பார்த்தேன், அது இதெல்லாம் சொன்னார். கிறுக்கினியா இல்லையா, சே எஸ் ஆர் நோ நீதிமன்றம் கேட்குது. நீ வழக்கெல்லாம் கேட்டாச்சு, வந்த வந்தவொடனே ஃபஸ்ட்டு நீங்கள் தானே அது, நீங்கள் தான் தேர்தல் அதிகாரியா, உங்கள் பார்வையில் தான் நடந்ததா, எத்தனை ஓட்டு பதிவாச்சு, இந்த வாழைப்பழம் கதை கேட்பாங்க இல்லைங்களா, எத்தனை வா கடைக்கு போனியா, எத்தனை வாழைப்பழம் கொடுத்தா, ஒரு வாழைப்பழம் இன்னொரு வாழைப்பழம் எங்கே, அந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா சீரியஸாக கேட்டாங்க, எஸ் ஆர் நோ, கிறுக்கினியா கிறுக்கலையா, ஏன் கிறுக்கல, எது கிறுக்கல, அதெல்லாம் அப்புறம் வரேன். இவர் பெப்பேன்றாரு, எப்படி ஒழுங்காக பதில் சொல்கிறியா இல்லை உன் மேலே நடவடிக்கை எடுக்கட்டுமா? மூணு வாரம் டைம். அது அவருக்கு கிடைச்ச, அந்த அதிகாரிக்கு கிடைச்ச ஒரு ஒரு இது வந்து எப்படின்னா கூனி குறுகி நின்ன அந்த தருணம். மாநில ஒரு ஒரு அதிகாரி, ஒரு தேர்தல் அதிகாரி கௌரவமாக அப்படியே நெஞ்சு நிமித்திட்டு நீதிமன்றத்துக்கு முன்னாடி நான் வந்து நீதி நிலைநாட்டிருக்கேன் அப்படி எதனா பேசுகிற ஒரு தருணம் போய் கூனி குறுகி இப்படி நிற்கிறாரு. வெக்கமா இல்லையா? அது மாதிரி தான் கேட்கல. இதே வந்து இந்த கிராம பஞ்சாயத்தாக இருந்தால் அந்த கேள்வியும் கேட்டுட்டு இருப்பாங்க, இந்த பொழப்புக்கெல்லாம் வந்து அப்படின்ற மாதிரி. அது நீதிமன்றம்னால மாண்பான கேள்விகள் கேட்டு அது முடிஞ்சுது. அது முடிஞ்ச உடனே மூன்று வாரம் இப்போது டைம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வராங்க. ஃபஸ்ட்டு என்ன, ஃபஸ்ட்லேருந்து எண் வீடியோலாம் எடு எடுத்துகிட்டு இவர் தான் ஜெயிச்சார், இப்போது முடிஞ்சு போச்சு, பைசல் ஆயிடுச்சு, நீதி நிலைநாட்டப்பட்டது, மக்கள் அதிகாரம் அங்கே வென்றுள்ளது. இதுதான் ஒரு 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 கோர்ட்டோட வழக்கமாக. இதில் இன்னொரு வேடிக்கை என்ன பார்த்தீங்கன்னா அஜீஸ், இந்த தேர்தல் ஆணைய வழக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, கோர்ட்டுக்கு போவாங்க, ஒரு மாதம் கழித்து வரும் ஹியரிங்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மாநில தேர்தல் ஆணையமோ இல்லை தேர்தல் ஆணையத்துலேருந்து வழக்கறிஞர் வர மாட்டாங்க, வாய்தா கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் முடிவுக்கு வந்து நாங்கள் கட்டுப்படுறோம், ஆனால் அங்கே வந்து ரோடு போட வேண்டியது இருக்குது, மருத்துவமனை பாதுகாக்க வேண்டியது இருக்குது, மேயர் போய் கட்டடம் தலைவர் இருக்குது, அதனால் நாங்கள் அது வரலும் அதை பண்ணிக்கிறோம், நீங்கள் இறுதி தீர்ப்பு கொடுங்க, அது வரலும் அது நடக்கட்டும். இதெல்லாம் நடந்திருக்கு இந்த அவலம்லாம். ஆனால் உச்சநீதிமன்றம் அதுக்கெல்லாம் செவி கொடுக்கவே இல்லை. மேயர் மீட்டிங்கை நிப்பாட்டு, மேயராக இவர் ஜெயிச்சாரா இல்லையான்றது இங்கே பெண்டிங் இருக்குது, எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே நிப்பாட்டு. அந்த ரெக்கார்டெல்லாம் அப்படியே நிப்பாட்டு, மொத்தமாக இங்கே வரணும் ஃபைலு. அந்த என்ஆர்ஐ அதிகாரி அவர் தூக்கு வர சொல்லு கோர்ட்டுக்கு, ஃபுல்லாத்தையும் எல்லாம் பண்ணாங்க, கூப்பிட்டாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து ஒரு மூணு கவுன்சிலர் அழகாக bjp க்கு போகிறாங்க. ஏன்னா நேற்று வரலாம் அவங்க வந்து எல்கேஜி யூகேஜி தான் படித்தவர்கள் இவர்கள், புரியுதுங்களா? இந்த உள்ளாட்சியில் இருக்கிற ஒரு ஒரு மலிவான அரசியல் பார்த்திங்கன்னா வேறு எதுலேயுமே கிடையாது. நீ வந்து போய் போய் தேர்தலில் நிற்பியான், பிஃபார்மில் கையெழுத்து போடுவியான், ஓட்டு கேட்பியான், மக்களை சந்திப்பியான், இந்த கட்சியில் இருக்கணும்னா எல்லாம் முடிஞ்ச உடனே உன் வசதிக்கேற்ப இல்லை உங்கள் உங்களோட உங்கள் உங்களுக்கு மேலே உங்களை இயக்கக்கூடியவங்க வசதிக்கேற்ப நீ போய் மாறுவியான். கோர்ட் எல்லாத்தையும் பார்த்தா தான் அந்த அந்த வச்சு சுற்றியில் வச்சு ஆணி அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்ருக்குறாங்க.
நியாயமாக கிடைக்கக்கூடிய இது போன்ற வெற்றிகள் கூட வந்து சட்டத்தின் மூலமாக தான் பெறப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. மக்கள்கிட்ட கூட ஒரு அந்த ஐயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போ தேர்தல் அதிகாரி மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமே பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுது. ஏன்னா modi அவர்கள் சொல்கிறாரு, நாடாளுமன்றத்திற்குள்ளேயே சொல்கிறாரு, நாங்கள் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க இவிஎம்ல மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்து இவர்கள் வெற்றி பெற பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல. இந்த குற்றச்சாட்டு, இந்த ஐயம் வந்து மக்களுக்கும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது இயல்பாக வந்துடும். அதாவது ஒரு முப்பத்தி ஆறு ஓட்டை எண்ணி போடும்போது பத்திரிகையிலே செய்தி வருது, இருபது ஓட்டு வந்து congress உம் ஆம் ஆத்மியும் சேர்ந்து இருக்குது, மிச்சம் இருக்கிற பதினாறு பாஜக கிட்ட இருக்குது. அதில் ஒன்று பாஜக சா இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் அந்த அதிகாரி எல்லாம் சேர்த்து பதினாறு, இருபது பெருசாக பதினாறு பெருசாக அப்படின்னு வரும்போது எட்டு சீட்டை செல்லா காசாக்கிட்டு பதினாறு தான் பெருசு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த நடவடிக்கை மீது சந்தேகம் வருமா வராதா? முதல் பார்வை. ரெண்டாவது எலக்டோரல் பாண்டு, இதுவும் நீதிமன்றத்துக்கிட்ட போகுது. ஐயோ என்னையா இது ஆளுங்கட்சின்றீங்க, அந்த கட்சிக்கே காசு போகுது, மற்ற கட்சிக்கெல்லாம் காசே போகல. கேட்டால் ஸ்டேட் பேங்க் கொடுத்ததுன்றீங்க, பாண்டுன்றீங்க. சரி மக்களுக்காச்சும் சொல்லுங்கன்னா மக்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டோம், ஆர்டிஐயில் போட்டால் பார்க்கலான்றீங்க. அப்புறம் ஆர்டிஐ போட்டு பார்க்குறாங்க, ஆர்டிஐலையும் சொல்ல மாட்டேன்றீங்க. உன்னை கேட்டால் அவனை கேளுன்றான், அவனை கேட்டால் இவனை கேளுன்றான், இவனை கேட்டால் கோர்ட்டில் சொல்கிறேன்றான். ஒரு ஒரு மக்களும் என்ன வழக்காடு மன்றம் வந்து கோர்ட்டில் போட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா? இந்த இந்த நாட்டினுடைய தலைவர்கள், இந்த நாட்டினுடைய மக்கள், மக்கள் தான் எஜமானர்கள். மக்களுக்கு தெரியாது அப்படின்னா வந்து நீங்கள் தேர்தல் நிதி வாங்குறீங்க, அப்படின்னா வந்து பாண்டு வாங்குறீங்க, எல்லாத்தையும் கொண்டா ரெக்கார்ட்ஸை ஆறு வருஷமாக பார்த்துக்கிட்டு அதையும் வந்து சட்டத்துக்கு முன் புறம்பானது. இதற்கு சாதகமாக ஒரு மூன்று சட்டத்தை போட்டாங்க, representation of people act, company act, income tax act. அதில் மூணு போட்டால் அந்த விஷயத்தையும் தூக்கி எப்போ நான் இதை ரெண்டு பாதுகாக்கணும், அதனால் அது மூணு தப்பு ஆகுதுன்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க. அப்போ எலக்டோரல் பாண்டுலேயும் வந்து ஒரு ஆளுகின்ற அரசாங்கமும் ஆளுகின்ற கட்சி இரண்டும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தோட ஒரு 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 அக்ரிமெண்ட் மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துட்டு இதற்கு உடந்தை இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய வங்கி ஸ்டேட் பேங்க்கு, இதுவும் ஒரு உடந்தை. இதில் வந்துட்டு உங்களுக்கு வேண்டப்பட்ட கம்பெனியெல்லாம் கோடிக்கணக்கில் காசு கொடுப்பாங்க. யார் கொடுக்குறா, எதுக்கு கொடுக்குறாங்க? அதுதான் நீதியரசர் பயன்படுத்திய வார்த்தை chandra chud ஐயா அவர்கள், குவிட் ப்ரோ, அதாவது நான் உனக்கு இது செய்கிறேன், நீ எனக்கு அதை செய் அப்படின்னு எதனா இருக்கா உங்களுக்குள்ள, இது எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற அந்த வார்த்தையை, நீ இதை செய்கிற, நீ இதை கொடுக்குற, பணத்தை கொடுக்குற, அவன் என்ன கொடுக்குறான் அதுக்கு பதிலாக அப்படின்றது கோர்ட்டு கேட்குது. இது என்ன இது உடன்படிக்கை? கொடுக்குறது பணம் கொடுக்கணும், எல்லாம் பொதுவாக கொடுக்க வேண்டியதுதானே. சரி, இது பிடிச்ச கட்சி, பிடிச்ச கட்சிக்கே திருப்பி திருப்பி கொடுக்குறீங்களேப்பா, எண்பது விழுக்காடாக கொடுப்பீங்க, இப்போ மற்றவங்கெல்லாம் என்னப்பா பண்ணுவாங்க? இது ஒரு சம்மதம்லாம் இல்லையே. இது முதல் பார்வை. இரண்டாவது ரைட்டு, எதுவுமே சொல்ல மாட்டேன் வெளியில் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கைத்தன்மையே இருக்காது. அதெல்லாம் வந்து பணம் கொடுத்தவங்களோ பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்களாம். யார்கிட்டேருந்து? மக்கள்கிட்டேருந்து. ஏன் மக்களாக திருடுறாங்க, இல்லை மக்கள் ஊழல் பண்ணுறாங்களா? எதை எது யார்கிட்டேருந்து மறைக்கிறதுன்னு இருக்குல்ல, அதுதான் கோர்ட்டு கேட்டது. அப்போ இது ரெண்டாவது. மூன்றாவது, இந்த இவிஎம் மேலே வந்து நிறைய நேரத்தில் சந்தேகம் வருது. அதுவும் சமீப காலமாக என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின் வந்து தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குச்சாவடியை விட்டு வெளியில் வச்சுருக்கிறாங்க ஒரு சிலர். நீங்கள் பார்த்தீங்கன்னா பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இவிஎம் எடுத்துகிட்டு போகிறான். அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம பார்த்தோம்.
தமிழ்நாட்டில் கூட
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாரா வெஸ்ட் பெங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா காரில் இருக்குது. உத்தரப்பிரதேசில் கேட்கவே வேணாம், ஏதோ வீட்டில் அங்கேயுமே அந்த மாதிரி ரிப்போர்ட் வந்தது. அப்போ ஒரு ஒரு பாதுகாக்கப்பட, அதாவது இந்த ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர் வந்து தேர்தல். அந்த தேர்தலை நடத்துறதுக்கு முக்கியமான கருவி அந்த தேர்தல் மின்னணு வாக்கு இயந்திரம். அது வந்து இந்த குட்டி பசங்க விளையாட்டு சாமான் மாதிரி வெளியில் இருக்கிறான், ஆட்டோவில் வச்சுருக்கிறான், காரில் வச்சுருக்கிறான், பைக்கில் போகிறவன் வச்சுருக்கிறான்னா அப்போ உங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை தன்மை வரும் இல்லையா? என்ன நடக்குதுங்க, பாதுகாப்பாக தான் இருக்கா? இது வந்து ஒரு ஒரு இது தேர்தலுன்றது வந்து ஏதோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி மக்களுக்கு ஆட்சி அப்படின்றது கிடையாதுங்க. இந்தியாவோட அந்த அரசியல் அமைப்பு, இந்தியாவோட அந்த நிலை சர்வதேச அமைப்பில் மற்ற நாடுகள்லாம் பார்க்கும். இப்போது இது மாதிரி இருந்து இப்போ சைனாவில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு இங்கே இருக்கிற ஒரு அரசியல்வாதியை ரொம்ப பிடிக்குது, வெளியில் கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே இல்லை இந்த வந்தால் நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க எதனா உள்ளே பூந்து பண்ணால் அதெல்லாம் சதிகள் எப்படி வேணால் நடக்கும்ல. அதனால தான் கோர்ட்டு வந்து இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையத்தையும் கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருக்கு. இதில் தப்பு நடந்துடக்கூடாது. ஏன்னா இந்த நாட்டினுடைய மக்கள், இந்த நாட்டு மக்களுக்கு யார் பிடிக்குமோ அவங்க ஆள்றதுக்கு உண்டான ஒரு ஒரு நியாயமான ஒரு தேர்தலாக நடக்கணுன்றது தான் அதனுடைய நோக்கம். மற்றபடி நீதிமன்றத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன என்ன பங்காளி தகராறா இல்லை என்ன இருக்குது? நீதியை நிலைநாட்டணும், அவ்வளோதான். அதனால தான் இந்த தேர்தல் விஷயங்கள் மீது இவ்வளவு கேள்விகள் வருது.
சுதந்திரமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பாஜக தன் வசம் வச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. தேர்தல் ஆணையத்தை கூட பாஜக முறைகேடில் ஈடுபட வைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக வந்து இன்னொரு மாறுபட்ட கருத்து இருக்கு இல்லையா? இவ்வளோ பண்ணுற பாஜக ஏன் இந்தியா கூட்டணியை உடைக்கிற வேலையிலையும் ஈடுபடுது? தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருந்தா வெற்றி எளிது தானே, அவங்க ஏன் இந்தியா கூட்டணியை உடைக்க போகிறாங்கன்னு கேட்குறாங்க.
அதாவதுங்க இவங்களோட நோக்கம் என்னென்னா, ஒரு நாள் கூட அதிகாரத்தில் இல்லாமல் இருந்து விடக்கூடாது. நீங்கள் மக்களுக்கு வந்து ஆளுங்கிற அரசாக இருந்தால் தான் நல்லது செய்யணும்னு கிடையாது. எதிர்கட்சியில் இருந்தும் நல்லது செய்யலாம். எதிர்கட்சியாக இருந்தால் உரிமை குரல் கொடுத்து மக்களுக்கு விரோதமான போக்குகள் நடக்கும்போது அதை அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதோ இல்லை உங்களுக்கு குரலை கொடுத்து கூட நீங்கள் வந்து அரசியல் பண்ணலாம். இல்லை அரசியல்லையே இல்லாமல் யாருன்னா ஒரு தப்பு நடக்கும்போது, இப்போது உதாரணத்துக்கு ஐயா ரஜினிகாந்த் இருக்கார், மற்ற கணக்கெல்லாம் சொல்லுவார், மற்ற விஷயம்லாம் சொல்லுவார். என்னங்க இது அப்பட்டமாக தெரியுது. மற்றதுக்கெல்லாம் அவர் ஆன்மீக அரசியல்லாம் பேசக்கூடியவர், தன்மை படைத்தவர். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவர் கூட உங்களுக்கு chandigarhmayor தேர்தலை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம்ல, சொல்ல மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை நீங்கள் கோடிட்டு கேட்குறது அரசியல் தான். ஒரு ஒரு அநியாயம் நடக்குது, ஒருத்த ஒரு ஒரு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சலுகை கிடைக்கல, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை இல்லை, அதெல்லாம் கேள்வி கேட்குறது அரசியல் தான். அப்போ இவங்க இங்கே என்ன தன்மை இருக்குன்னா, எல்லா இடத்துலையுமே வந்து பாஜக எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பண்ண தயாராக இல்லை. பேங்க்கை கரெக்ட் பண்ணோமா கரெக்ட் பண்ணு, நம்ம சொல் பேச்சு ரிசர்வ் பேங்க்கு கேட்கணுமா ரிசர்வ் பேங்க்கு கரெக்டாக நம்ம ஆளை போட்டு வை, தேர்தல் ஆணையத்தில் நம்ம சொல் பேச்சு கேட்கணுமா அங்கேயும் நம்ம ஆளை போட்டு வை, இடி, அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி எல்லாத்துலேயும் அவங்க ஆளை போட்டு வச்சுருக்குறாங்க. இது ஏன் அவங்க ஆளை போட்டு வச்சுருக்காங்க? ஏன்னா இப்போ கோட்டீஸ்வரனுக்கும் இந்த நிறுவனத்தெல்லாம் கோட்டீஸ்வரனுக்கு வந்து உதாசீனப்படுத்தணும் இல்லை அதை மலிவாக பேசணுன்றது என்னோடய நோக்கமாக இல்லை. ஏன்னா நூறு வழக்கு நீங்கள் பதியப்பட்டீங்கன்னா தொண்ணூறு வழக்கு எதிர்கட்சிகள் மீது தான் இருக்கிறது. ஏன் வந்து உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடில் இருக்கிறவர்கள் மீதும் வழக்கு இருக்குது, எஃப்ஐஆர் இருக்குது, குண்டாஸ் ஆக்ட் இருக்குது, அவர்கள் மீதும் வந்து லேண்டு மடக்கின கேஸ் இருக்குது. கர்நாடகத்தில் பார்த்தோம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை கொலை கேஸே பதியப்பட்டது. அவங்க அந்த கட்சியில் இருக்கவங்க தான் பண்ணாங்க இந்த கான்ட்ராக்ட் இருக்குன்ற மாதிரி வழக்கு. அது அதிலெல்லாம் விசாரணை இல்லையே. உங்களை எதிர்க்கிறவங்க மீது ஒண்டி வேகமாக போகுதில்ல அந்த சட்டம், வேகமாக பாயுதில்ல அந்த அமலாக்கத்துறை. அப்போ அது அதுதான் ஏன்னு அது கே கேள்வி கேட்குறோம். இப்போ அம்மையார் ஜெயலலிதாவோட சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டு கோர்ட்டால் வந்து தீர்ப்பு கொடுத்து அதை வந்து அரசியல் ரீதியாக வந்து நீங்கள் அரசு உடைமையாக்கிக்கணும்னு சொல்லியாச்சு. எங்கே அந்த நடவடிக்கை? இப்போ நேற்று தான் ஒரு தீர்ப்பு வந்திருக்குது, அந்த நகையை வந்து இங்கேருந்து ஹோம் செக்ரட்டரி அமைச்சு நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு. அம்மையார் செத்து எவ்வளோ நாள் ஆச்சு? தீர்ப்பு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஏன் ஏன் இந்த தாமதம்? மத்திய அரசு இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் தலையிடணும் கொல்லணும் அப்படின்றதுக்கு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க எதுவுமே செய்யறதில்ல. அவங்க செய்யறது பூரா இந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பாக சரி செய்கிற வேலை, அவங்களுக்கு சாதகமான அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நம்ம சொல்ல வரோம்.
நன்றிகள்.